தம்பி விஜயப்ரபாகரன் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சோதனையான காலகட்டத்திலே தன்னை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய இந்த தாய் தமிழ்நாட்டினுடைய அன்புக்குரியவராக, மனிதநேய பண்பாளராக இருந்த நம்முடைய கேப்டன் அவர்களை இழந்த போது கூட இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற தம்பி விஜயப்ரபாகரன் அவர்கள், அவருடைய ஆசியோடு, அவருடைய ஆசி அவருக்கு பரிபூரணமாக இருக்கிற காரணத்தால் தான் இப்போதே தம்பி செல்லுகிற இடங்கள் எல்லாம் விஜய பிரபாகரா நீ தைரியமாக செல், வெற்றி உனக்கு முரசு சின்னத்தில் என்று சொல்லுகிற அந்த வாய்ப்பை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய திருமங்கலம் தொகுதியிலே அம்மா திருக்கோயிலிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவை வணங்கி இங்கே தெய்வீக திருமகனாருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், தாலிக்கு தங்கம் திட்டம் ரத்து செய்து விட்டார்கள். இங்கே இருக்கிற நிதியமைச்சர் சொல்லுகிறார், முன்னாள் நிதியமைச்சர், இப்போது தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர், தாலிக்கு தங்கம் திட்டத்தை நாங்கள் ரத்து செய்யவில்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரத்து செய்தது என்று ஒரு பச்சை பொய்யை சொல்லுகிறார். கொரோனா காலத்திலே கூட, தங்க சுரங்கங்கள் மூடியிருந்த காலத்திலே கூட நம்முடைய அம்மாவின் திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டத்தை நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா edapadiyar 1 லட்சம் தங்க காசுகளை இந்த கைகளிலே நாம் கொடுத்திருக்கிறோம். ஆக கறவை மாடுகள் ஆடுகள் என்று, மடிக்கணினி என்று, அம்மா மினி கிளினிக் என்று அத்தனை திட்டத்தை ரத்து செய்து விட்டார். நீட் தேர்வு ரத்து என்று சொன்னார்கள், அதை செய்யவில்லை. இதையெல்லாம் மீட்டெடுப்பதற்காகத்தான் இன்றைக்கு தம்பி விஜய பிரபாகரனை பொறுத்தளவிலே 40 நாடாளுமன்றம் பாண்டிச்சேரி உள்பட அவர் எந்த தொகுதியிலே வேண்டுமானால் நிற்பதற்கு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களும் அன்னியார் அவர்களும் தயாராக இருந்தார். ஆனால் தம்பி தேர்ந்தெடுத்த தொகுதி இந்த காங்கேய நட்சத்திர குலதெய்வம் இருக்கிற இந்த திருமங்கலம் உள்ளடக்கிய விருதுநகர் பாராளுமன்றம். முதன் முதலாக அவர் நாடு முழுவதும் அறிமுகமான வேட்பாளராக இருந்தாலும் அவர் நாம் விருதுநகர் பாராளுமன்றத்திற்கு தன்னை அர்ப்பணித்திருக்கிறார். அவர் வெற்றியை நாம் உறுதி செய்ய வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.